இந்த மாதிரி ஒரு மோர் குழம்பு இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செய்யலாமா? இப்போ நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணியும் இதோடு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தயிரை நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுந்தும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை இப்போ ஆயிலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக சாப் பண்ண பூண்டு பல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் வந்து இந்த ஆயிலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடலாம். இந்த பூண்டு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பாதி அளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தென் இது கூடவே ரெண்டு வரமிளகாயும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நான் வந்து இது கூட தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா வந்து லைட்டு பொன்னிறமாக நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் ஆயிலில் இந்த மசாலாவை வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளியை பொடியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தக்காளி மசிஞ்சு நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தயிர், அந்த தயிரை வந்து நம்ம இப்போ இந்த மசாலா கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லா தயிரையும் இதோட சேர்த்துறோம். சேர்த்துட்டு இதை வந்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு தேங்காயை நல்லா கெட்டியாக பால் பிழிஞ்சிட்டு ஒரு கப்பில் இருந்து ஒன்றரை கப் ஆகுற மாதிரி திக்கான தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி கொதி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபுல்லாக கொதி விட்டிங்கன்னா பால் வந்து திரிஞ்சிரும். ஸோ லைட்டாக கொதி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சுட சுட சாதத்தோட இந்த மோர் குழம்பு ஊற்றி நல்ல காரசாரமாக ஒரு உருளைக்கிழங்கு பொரியலும் அப்பளமும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.